அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம மிக முக்கியமாக தங்கச்சி மதிவதனி அப்படின்னு திராவிட கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற தங்கச்சி மதிவதனி அவங்க எவ்வளவு பொய்களை சொல்றாங்க, அந்த பொய்கள் ஒவ்வொன்றத்துக்கும் சான்றுகளோட உண்மை என்ன அப்படின்றத விளக்க போறோம். நீங்க இது வரைக்கும் தமிழர் ஊடகம் காணொலிகள் பார்த்திருந்தீங்கன்னா நான் பெண்களை எப்பொழுதுமே ரொம்ப அதிகமா விமர்சிக்க மாட்டேன். ஏன்னா அரசியலுக்கு பெண்கள் வரணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஆனா இந்த காணொலியில தங்கச்சி மதிவதனி எவ்வளவு பொய்களை அவங்க தொடர்ச்சியா சொல்லிட்டே வராங்க, பேசிட்டே வராங்கன்றத காணொலியில பார்க்க போறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு தங்கை மதிவதனியின் உருட்டுகளும் புரட்டுகளும் அப்படின்றத. வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, முதல்ல தங்கச்சி மதிவதனி வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு இடத்துல நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் குழந்தைகளை படிக்க வைப்போம், அதுதான் திராவிட மாடல் அரசு அப்படின்றது. உங்களுக்கு வேணும்னா நீங்க வேணா உங்க வீட்டுல ரெண்டு ரெண்டு குழந்தைகள் இருக்கு, அவங்கள போய் மாடு மேய்க்க வைங்க, ஆடு மேய்க்க வைங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு பக்கம் கல்வி, கல்வியின் முக்கியத்துவத்தை பத்தி பேசுறாங்க. ஆனா உண்மையிலேயே இவங்க ஆட்சியில, திராவிட மாடல் ஆட்சியில எத்தனை பேர் அரசாங்க பள்ளிக்கூடத்துல இருந்து மருத்துவர்களா ஆயிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். இதற்கு சான்றா நம்ம எங்க எடுக்கிறோம்னா, திமுக ஆட்சிக்கு வந்தோடனே இந்த நீட் எதிர்ப்பு அப்படின்னு ஒரு நாடகத்தை அவங்க எப்பயுமே செய்வாங்க. அந்த நீட் எதிர்ப்பு நாடகத்துல ஏ கே ராஜன் அப்படின்ற ஒரு ஐயாவின் தலைமை கீழே ஒரு அறிக்கையை ஒண்ண சமர்ப்பிக்க வச்சாங்க. ஒரு ஆய்வு குழு போட்டு அந்த குழு வந்து ஒரு சமர்ப்பிச்சாங்க. அந்த குழுக்கு வந்து ஏ கே ராஜன் கமிட்டி அப்படின்னு உருவாக்குனாங்க. அந்த ஏ கே ராஜன் கமிட்டி அவங்க ஆய்வு பண்ணி அவங்க சமர்ப்பிச்ச அந்த அறிக்கையை தான் நம்ம எடுக்க போறோம். மிக முக்கியமாக அந்த அறிக்கையில பக்கம் அறுபத்தி மூன்றுல ஒரு முக்கியமான தகவல் ஒண்ணு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அட்டவணையை பாக்குறப்ப எத்தனை அரசாங்க கல்லூரியிலிருந்து படித்த மாணவர்கள், அதாவது பன்னிரெண்டாவது அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சவங்க அரசாங்க மருத்துவக் கல்லூரியில இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு தரவு இருக்கு. அதுல அவங்க சொல்லியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து வரைக்கும் ஒன்னு புள்ளி ரெண்டு சதவீதம் மாணவர்கள் தான் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு அரசாங்க மருத்துவக் கல்லூரியில இணைஞ்சிருக்காங்க. அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பதினாறு ஒரு சதவீதம் அது குறையுது. அதுக்கப்புறம் அடுத்த வருடமும் அது ஒரு சதவீதமா இருக்கு. அப்ப தோராயமா மூவாயிரம் பேர் மூவாயிரம் பேர் வந்து அரசாங்க மருத்துவக் கல்லூரிகள்ல இடம் கிடைக்குதுன்னா அதுல வெறும் முப்பது பேர் தான் முப்பது பேர் தான் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு அதுல போய் மருத்துவர்களா இணைகிறாங்க. இது ஒரு நல்ல கல்விக்கான தரமா அப்படின்னா கிடையாது அப்படின்றதான் பதில். அப்ப வெளி வெளியில இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு நாங்கள் அனைவரையும் மருத்துவர்கள் ஆக்குவோம்னு சொல்ற தங்கச்சி மதிவதனி இந்த தரவுகளையும் சான்றுகளையும் ஏன் வெளியில சொல்றது கிடையாது? அப்ப பாத்தீங்கன்னா இது நீட் வருகைக்கு முன்பு, நீட் வருகைக்கு பின்பு அது இன்னும் மோசமாகுது. என்ன அப்படின்னா, அடுத்த வருடம், அதாவது அந்த நீட் வந்ததுக்கு அப்புறம் புள்ளி ஒன்னு எட்டு மாணவர்கள் தான் இந்த மருத்துவ கல்லூரிகள்ல போய் சேர முடியுது அரசாங்க பள்ளிக்கூடங்கள்ல படிச்சுட்டு. அப்ப முப்பதுன்னு இருந்தது மூணாம் சுருங்குது. அடுத்த வருடம் அது புள்ளி ஒன்னு ரெண்டா மாறுது. அப்ப பாத்தீங்கன்னா இந்த வர்ணாசிர தர்மம் அப்படின்னா என்னன்னா, உயர்ந்தவர்களுக்கு பணம் இருப்பவர்களுக்கு மட்டும் கல்வி கிடைக்கிற மாதிரி இந்த திராவிட மாடல் அரசு ஒரு நவீன வர்ணாசிர தர்மத்தை உருவாக்கி இருக்காங்க. என்னன்னா, ஏழையா இருக்கிறவங்க, மிக முக்கியமா ஆதி தமிழ் குடியான தேவேந்திர குலவேளாளர்களும் பறையர்களும் ஏழ்மையிலும் வறுமையிலும் இருக்கவங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல தங்கள் குழந்தைகளை படிக்க வைத்தால் அவர்களுக்கு தரமான கல்வி இல்லாம ஒரு சதவீதம் புள்ளி ஒன்னு ரெண்டு சதவீதம் அரசாங்க பள்ளிக்கூடத்துல இருந்து மாணவர்கள் இங்க போறாங்க. அப்புறம் இப்ப வந்து அந்த ஏழு புள்ளி அஞ்சு விழுக்காடுன்றதுனால கொஞ்சம் தப்பிச்சாங்க. அப்படியுமே பாத்தீங்கன்னா ஒரு முன்னூறுல இருந்து முன்னூத்தி ஐம்பது மாணவர்கள் தான் இந்த மூவாயிரம் மாணவர்கள் நாலாயிரம் மாணவர்கள் இப்ப ஒரு அதிகமாயிருக்கு அரசாங்க மருத்துவக் கல்லூரிகளை வந்து சேர முடியுது. அப்ப இது ஒரு வர்ணாசிர தர்மமா இல்லையா அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்வி ஒண்ணு எழும்புது. ஏன்னா கல்வி தரமா இருக்குன்னா இங்க பாத்தீங்களா, அரசாங்க பள்ளிக்கூடத்துல இத்தனை மாணவர்கள் படிக்கிறாங்க. இதுல இந்த நாலாயிரம் பேர் மருத்துவக் கல்லூரியில இணையறாங்கன்னா ரெண்டாயிரம் பேர் அரசாங்க பள்ளிக்கூடங்கள்ல இருந்து வராங்க அப்படின்னு சொன்னா நம்ம நம்ம யாருமே எதிர்த்து தங்கச்சி மதிவதனை பேச முடியாது. ஆனா தங்கச்சி மதிவதனை என்ன பண்றாங்க அப்படின்னா, வெளியில நாங்கள் எல்லோரையும் மருத்துவர்களாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தரவுகள் அனைத்தையுமே இவங்க மறைக்கின்றார்கள். அப்ப கல்வியின் தரம் அப்படின்றது இந்த திராவிட மாடல் ஆட்சியில மிகவும் மோசமாக இருக்கின்றது. உடனே இவங்க சொல்லலாம், அது வந்து அதிமுக ஆட்சி காலம், திமுக ஆட்சி காலத்துல வேற ஆயிடுச்சு. நான் என்ன சொல்றேன், ஐயா ஏ கே ராஜன் அறிக்கையில கொடுத்திருக்காங்களே, எத்தனை மாணவர்கள் அரசாங்க பள்ளிக்கூடங்கள்ல படிச்சுட்டு அரசாங்க மருத்துவக் கல்லூரியில் இணையறாங்கன்னு. நீங்க உங்க ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் என்ன அப்படின்ற அந்த தரவுகளை கொடுத்துருங்க பார்ப்போம். கொடுக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? கொடுத்தா இப்படி பேச முடியாது. அப்ப பொய் புனை சுருட்டு அதை தைரியமா மேடையில ஏறி பேசுறதுக்கான இந்த மாதிரி இருக்கிறது தான் திராவிட மாடல் அப்படின்றது. சரி, அதை விடுங்க. தங்கச்சி எப்பயுமே பொய் சொல்லுவாங்கன்னு தெரியும். இப்ப சமீபத்துல ஒரு காணொலி ஒண்ணு பார்த்தேங்க. சமீபத்துல ஒரு காணொலி ஒண்ணு பார்த்தேன். அந்த காணொலியில என்ன அப்படின்னா, ஆஹ் தங்கச்சி வந்து சொல்றாங்க, காஞ்சி கிட்ட வந்து இந்த நீட் எதிர்ப்பு போராட்டத்துக்காக இவங்க போனாங்களாம். அதான் எல்லாமே நீட்டை எதிர்ப்பாங்க. இதுல இந்த நீட் எதிர்ப்புல ஒருத்தர் பேசினாரு, வெக்கம் மானம் சூடு சொர்ணம் இருக்கிறவன் தான் நீட்டை ஒழிக்க முடியும் அப்படின்னு. இப்ப நீட் இன்னும் ஒழியல. ஒருவேளை இதெல்லாம் சொன்னவருக்கு அதெல்லாம் இல்லையோ அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்வி நம்மளுக்கு எழும்புது. சரி வாங்க தங்கச்சி கிட்ட போவோம். தங்கச்சி சொல்றாங்க, நான் வந்து காஞ்சிக்கு போனாங்க, அங்க பார்த்தா வேண்டாம் பொண்ணு அப்படின்னு ஒரு பேர் இருந்துச்சுங்க. அதாவது நம்மளோட முன்னோர்கள் ஐம்பதுல இருந்து எழுபது வருடங்களுக்கு முன்னாடி எப்படி பெண்களை பேர் வச்சிருக்காங்க பாருங்க, வேண்டாம் பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்களாம். உடனே பெண் பிறக்காதான், அதுதான் வந்து தமிழர்களோட வரலாறு. இது இதை மாத்துறதுக்கு ஐயா பெரியார் அவர்கள் வந்து அறிவழகி அப்படின்னு பெயர் வச்சாங்களாம். அதாவது பொய் சொல்லலாம், அதாவது எதை எப்பயாச்சும் பொய் சொல்லலாம். ஆனா ஏக்கர் கணக்குல வாயை திறந்தா நான் பொய் தான் சொல்லுவேன் அப்படின்னு பேசுற ஒருத்தவங்கள நம்ம என்ன பண்ண முடியும்? அப்போ உங்க முகத்திரைகளை கிழிக்க தான் வேண்டும். என்னன்னா, நீங்க சொல்ற அந்த பெயர்கள் வேண்டாம் பொண்ணு அப்படின்ற பெயர்களை நான் ஒப்பிடுறேன். என்னன்னா, இந்த இங்க இருக்க அந்த நூல் ராஜராஜேச்சரம் அப்படின்ற நூல்ல முதுமுனைவர் குடவாயில் பாலசுவாமி எழுதிய அந்த நூல்ல முன்னூத்தி ஏழுல இருந்து பக்கம் முன்னூத்தி இருபது வரைக்கும் தஞ்சை பெரிய கோயில்ல இருக்கிற கல்வெட்டுகள்ல பெண்களின் பெயர்கள் இருக்கு. அந்த நானூறு பெண்களின் பெயர்களை அவங்க சொல்றாங்க.
அதுல அழகி அப்படின்ற பெயர் இருக்கு, திரு அப்படின்ற பெண்ணின் பெயர் இருக்கு, மழலை சிலம்பு அப்படின்னு ஒரு பெண்ணின் பெயர் இருக்கு, அரிவாட்டி அப்படின்னு ஒரு பெண்ணின் பெயர் இருக்கு, உத்தம சுந்தரி அப்படின்னு ஒரு பெண்ணின் பெயர் இருக்கு, நாற்பத்தெண்ணாயிரம் மாணிக்கம் அப்படின்னு ஒரு பெண்ணின் பெயர் இருக்கு. இதெல்லாம் வந்து ஏகப்பட்ட கல்வெட்டுகள் இருக்கு தமிழ்நாட்டுல. அந்த கல்வெட்டுகள் அனைத்திலையும், அதுவும் தமிழ் மன்னர்கள் ஆட்சியில பாத்தீங்கன்னா பெண்களுக்கு இப்படிதான் பெயர்கள் இருந்திருக்கு. அப்ப இந்த வேண்டாம் பொண்ணு அப்படின்றது எங்க இருந்து வந்துச்சு அப்படின்ற அடிப்படை கேள்வி ஒண்ணு நம்மளுக்கு வருது. அதற்கான விலகத்தை தங்கச்சி மதிவதனி அவங்க தான் சொல்லணும். அப்ப பெண்களுக்கு இப்படி பெயர் இருந்துச்சுல, இந்த மாதிரி அழகி, திரு, மழலை சிலம்பு அப்படின்னு இந்த பெயர்கள் எல்லாம் யாருடைய ஆட்சி காலத்துக்கு பிறகு வேண்டாம் பொண்ணு, பொண்ணுங்களே வேண்டாம் அப்படின்னு தமிழர்கள் பெயர் வைக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்ற தகவலை தங்கச்சி மதிவதனி சொல்லுவாங்களான்னா அதுக்கும் பதில் கிடையாது. இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பொய் சொல்லுவாங்க அப்படின்றதான் தமிழர்களின் வரலாற்றை கல்வெட்டுகளில் வெட்டி வைத்தார்கள் நம் முன்னோர்கள். இல்லைன்னு வச்சுங்க, இன்னைய நேரம் தமிழன் ஒரு கோவணமே இல்லாம சுத்திக்கிட்டு இருந்தா நாங்க தான் வந்து கோவணம் போட்டோம் அப்படின்னு இந்த திராவிட திருட்டு திராவிடர்கள் பேசுவாங்க. இதுல இன்னும் ஒரு தகவலும் தங்கச்சி சொல்றாங்க அந்த பேசுறது, அது ஏன் எனக்கு அவ்வளவு ஆபத்தா இருக்குன்னு நான் சொல்றேன். அதாவது அவங்க சொல்றாங்க, எல்லா ஆண்களும் பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு பாக்கெட் வச்சிருக்காங்க, அதுல பணம் வச்சிருக்காங்க அப்படின்னு. பெண்கள் அப்படின்னாலே ஃபேஷன் அப்படின்னா பெண்களை வச்சுதான் ஆரம்பிச்சிச்சு. ஏன் அப்படின்னா பெண்களுக்கு கைப்பை இருக்கும், மணி பர்ஸ் இருக்கும், இதுல எதையோ இடத்துல பணம் வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் பெரியாரை புகழ்ந்து பேசணும்னா அவர் செஞ்ச ஒரு நல்ல உண்மையை சொல்லி அவரை பத்தி புகழ்ந்து பேசலாம். ஆனா அதை விட்டுட்டு பெண்கள் போடுற சட்டையில பாக்கெட் கிடையாது, அது கிடையாது, அவங்க பணம் வச்சுக்க மாட்டாங்கன்னு ஒரு அபத்தமா, தொடர்ச்சியா அபத்தமா பேசுறாங்க. இதுல ஏன் இது ஆபத்தை நான் பாக்குறேன்னா, அவங்க பேசுறது ஒரு அரசாங்க பள்ளிக்கூடம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு அரசு விழா, அந்த அரசு விழால வந்து திமுகவோட கொள்கை பிரச்சாரமா இவங்க வந்து இதை பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன உதயநிதி ஸ்டாலின் உட்காந்து ரசிக்கிறாங்க. குழந்தைகள், அத்தனை குழந்தைகள் பார்த்து இவங்க இவங்க பேச்சை கேட்கிறாங்க. அப்ப நஞ்சை விதைப்பது அப்படின்றது தமிழர்கள் மனதுல தமிழர்களுக்கு எதிராகவே ஒரு வெறுப்பை விதைப்பது அப்படின்றது எப்படி சரியா இருக்கும்? ஒரு அடிமைப்பட்ட இனத்தின் வரலாறு என்பது அது எப்ப சுதந்திரமா இருந்துச்சோ அதை தான் சொல்ல வேண்டும். அதை விடுத்து அது அடிமைப்பட்ட பிறகு என்ன நடந்துச்சோ அந்த வரலாறு அவன் தலையில எழுதி அவன் மேல வெறுப்பை விதைப்பது அப்படின்றது எப்படி தங்கச்சி ஏத்துக்க முடியும் மதிவதனி அவர்களே? அப்ப அதுவும் ஒரு பொய். சரி, அடுத்தது வாங்க. சமீபத்துல ஒரு ஊடகம், அந்த ஊடகத்துல தங்கச்சி தைரியமா ஏறி அவங்க பேசுறாங்க. அந்த பேச்சுல சொல்றாங்க, ஐநூறு டாஸ்மாக் தான் தமிழ்நாட்டுல இருந்துச்சு அப்படின்னு. இதை விட ஒரு பச்சை பொய்ய பார்க்க முடியாது. தமிழ்நாட்டுல மொத்தம் எத்தனை டாஸ்மாக் இருக்கு அப்படின்ற தகவல்களை இந்த திராவிட மாடல் அரசாங்கம் நடத்துதுல அரசாங்க வலைத்தளம் T N dot G O V dot in அப்படின்னு ஒரு வலைத்தளம் இருக்கு. அந்த வலைத்தளத்துல ப்ரொஹிபிஷன் அண்ட் எக்ஸைஸ் அப்படின்ற ஒரு துறைக்கு கீழே தான் இந்த டாஸ்மாக் வருது. அந்த டாஸ்மாக் பற்றிய விவரங்கள், தகவல்கள் அதுலயே இருக்கு. அந்த டாஸ்மாக் பற்றிய பாலிசி டாக்குமெண்ட்ஸ், அந்த கொள்கை பற்றிய விவரங்கள் வந்து தரவுகள் வந்து அந்த டாக்குமெண்ட்ல இருக்கு, அந்த ஆவணத்துல. அதுல பக்கம் நாற்பத்தி ஆறுல ஒரு முக்கியமான தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு தங்கச்சி. என்ன தெரியுமா? தமிழ்நாட்டுல மொத்தம் நாலாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது டாஸ்மாக் கடைகள் இருக்கின்றன. நீங்க சொல்ற மாதிரி ஐநூறு கிடையாது, தோராயமா ஐயாயிரம் இருக்கு.
இதுல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது டாஸ்மாக்ல பார் வசதிகளோட இருக்குன்னு முப்பத்தி ஒண்ணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திராவிட மாடல் அரசாங்கத்தின் ஆவணத்தில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்ப நீங்க சொல்ற இந்த ஐநூறு டாஸ்மாக் எங்க? அப்ப அதுவும் பொய். ஐநூறு டாஸ்மாக்னு சொல்றீங்க, கிட்டத்தட்ட ஐயாயிரம் டாஸ்மாக் இருக்கு. இந்த ஐயாயிரம் டாஸ்மாக்ல இருந்து நாற்பத்தி ஐயாயிரம் கோடி வருமானம் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் ஈட்டுகின்றது. அப்ப கல்வி தரமா இருந்துச்சுன்னா ஐம்பது சதவீத மாணவர்கள் பாத்தீங்களா, திமுக ஆட்சி வந்தோடனே ஐம்பது சதவீத மாணவர்கள் அரசாங்க பள்ளிக்கூடங்களில் படித்தவர்கள் மருத்துவர்களா மாறுறாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது வளர்ச்சி. நீங்க என்ன பண்றீங்க? ஐயாயிரம் டாஸ்மாக திறந்து குழந்தைகளை குடிக்க வைக்கிறீங்க. குழந்தைகள் பெற்றோர்கள் குடித்து தாலி அறுத்து தமிழச்சிகளை அழையிறாங்க. இதை நீங்கள் வளர்ச்சியாகவும் இதை நீங்கள் கீழேயும் கொண்டு போறீங்க. இதுதான் ஒரு நாட்டின் வளர்ச்சியா? மாணவர்கள் மருத்துவக் கல்லூரியில போய் சேர்றது வளர்ச்சியா, இல்ல டாஸ்மாக்கின் வருமானம் கூடுறது வளர்ச்சி அப்படின்னு ஒரு அடிப்படை கேள்வி எழும்புது. அப்ப இதுவும் பொய். இப்ப இன்னொரு கேள்வி ஒண்ணு வருது, என்னன்னா உங்களை சூத்திரனாக்கினான், தம் தமிழர்களை சூத்திரனாக்கினான், சூத்திரனா தமிழ்நாட்டுல எதனால தமிழர்கள் சூத்திரனாக்கு? இந்த கேள்வியை நான் கொஞ்சம் விரிவாவே கேட்கிறேன். ஆந்திராலையும் தெலுங்கானாலையும் இருக்க தெலுங்கர்கள் யாருமே தங்களை சூத்திரனாக்கினார்கள், இவர் தான் வந்து கல்வி கற்க வச்சார்னு சொல்றது இல்ல, அவருக்கு சிலைகள் வைக்கிறது கிடையாது. கர்நாடகாவில் உள்ள கன்னடர்கள் இவங்களெல்லாம் சூத்திரனாக்கினா இவர் தான் வந்து எங்களுக்கு கல்வி கொடுத்தாருன்னு எங்கேயும் சொல்றது இல்ல. மலையாளிகள் கேரளாவில் இருக்கிறவங்க யாரும் எங்களை எல்லாம் சூத்திரன்னு வச்சிருந்தாங்க, இவர் வந்துதான் எங்களுக்கு கல்வி கொடுத்தாருன்னு சொல்லல. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்கள் சூத்திரனாக்கப்பட்டான் அப்படின்னா யாரு தமிழனை சூத்திரனாக்கியதுன்ற வரலாற்றையும் நீங்க சொல்லணும் தங்கச்சி. இனிமேலாம் இதை பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. வாய்க்கு வந்ததை பேசுறது, உங்களுக்கு ஊடகத்துல கொண்டு போய் உட்கார வச்சாங்க அப்படின்றதுக்கு உதயநிதி ஸ்டாலின் தானே பின்னாடி இருக்காங்க, அவங்க உட்கார வைக்கிறாங்க. இவங்க திமுகவின் கோயபல்ஸ் மாதிரி தங்கச்சி வாயை திறந்தா பொய், வாயை திறந்தா பொய், கொஞ்சம் கூட ஒரு உண்மையை பேசணுன்ற ஒரு எண்ணமே கிடையாது. நாங்கள் தான் மருத்துவர்கள் ஆக்கினோம்னு போய் சொல்றது, எங்களோட ஆட்சியில தான் பெண்களுக்கு நல்ல பெயர்கள் வைத்தாங்கன்னு போய் சொல்றது, பெண்களுக்கு ஒண்ணுமே கிடையாது, பெரியார் வந்துதான் எல்லாம் நடந்துச்சுன்னு ஒரு பொய்யை திரும்ப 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 இந்த ஹிட்லருக்கு எப்படி கோயபல்ஸோ அது மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அண்ணனுக்கு நீங்க ஏன்னா தொடர்ச்சியா போய் சொல்றீங்க. நானும் பார்த்துட்டு எந்த ஒரு இடத்துலயும் உண்மையே கிடையாது. ஆனா தைரியமா அதை பேசி மேடையில ஏறி பேசிட்டு கீழே வந்துட்டு திராவிட மாடல் வாழ்க அப்படின்னு சொல்லி இது எப்படி ஏத்துக்கிறது? இது எப்படி ஏத்துக்கிறது? அதாவது தமிழனுக்கு ஒண்ணுமே கிடையாது, தமிழனுக்கு வரலாறு கிடையாது, தமிழச்சிகள் மிக மோசமா இருந்தாங்க, தமிழன் சூத்திரனான, இதேதான் பிராமணன்னு சொல்றான். அப்ப அர்ஜுன் சம்பத் உங்களை அடிக்க வந்தாருன்னு நீங்க ரெண்டு பேரும் நடிக்கிறீங்களோன்னு எனக்கு தெரியுது, எனக்கு அப்படிதான் தோணுது. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் திராவிடம் வீழ்ச்சி அடைகிற போது இந்த மாதிரி அர்ஜுன் சம்பத் மாதிரி ஆட்கள் கொண்டு வந்து உங்களை தூக்கி விடுறாங்க. அப்ப முன்னாடியே பேசி வச்சுக்கிட்டு திராவிடத்தை தூக்கி விடுவதற்காக அர்ஜுன் சம்பத் வேலை செய்யறான்ற ஒரு அடிப்படை கேள்வி எனக்கு வருது. தங்கச்சி தங்கச்சி பொய் சொல்லாதீங்க, பொய் சொல்லவே சொல்லாதீங்க. நான் வந்து ஒரு தகவலை இங்க சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன்னா எனக்கு பல முறை தயக்கமா இருக்கு. அந்த தகவல் உறுதியான தகவலா இருந்தாலும் ஆவணங்கள்ல இருந்து எடுத்தாலும், ஏன் இந்த டாஸ்மாக் எண்ணிக்கை கூட சரியான பல முறை பல இடங்கள்ல பார்த்துட்டு தான் வந்து சொல்றேன். ஆனா நீங்க எந்த ஒரு இதே கிடையாது, கிஞ்சித்தும் நேர்மை கிடையாது தங்கச்சி உங்ககிட்ட, கிஞ்சித்து நேர்மை கிடையாது. நீங்க அரசியலுக்கு வரணும், யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி ஏன் திமுகவுக்கு வாங்க, திராவிடர் கழகத்துக்கு வாங்க, அதிமுகவுக்கு வாங்க, பெண்கள் வாங்க. ஆனா உண்மையின் நேர்மையை வந்து தரவுகள் சான்றுகளோட பேசுங்க. வாய்க்கு வந்ததை பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி தமிழர் வரலாற்றை அந்த பிஞ்சுகள் மனதில் தமிழர் மீது வெறுப்பை நீங்கள் விதைக்கின்றீர்கள் அப்படின்றது நீங்க மறந்துடாதீங்க. இதெல்லாம் இப்படியே போயிடாது தங்கச்சி. அதிகாரம் இருக்குன்றதால பொய் சொல்றது, வேண்டாம் பொண்ணுன்னு சொன்னான்னு பொய் சொல்றது, இதெல்லாம் போயிடாது. இந்த வரலாற்றை நீங்கள் எழுதிருக்கீங்களா, எங்கள் பொய் வரலாற்றை, இதையெல்லாம் உடைச்சி தகர் தெரிஞ்சுட்டு திராவிடம் அப்படின்ற அந்த ஒரு போலி சித்தாந்தத்தை மண்ணோடு மண்ணாக குழி தோண்டி புதைச்சிட்டு நாங்க தமிழர்கள் எங்களுக்கான வரலாற்றை நாங்க எழுதுவோம் தங்கச்சி. இது நடக்கும், இது நடக்கும், நீங்க பாப்பீங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை நீங்கள் மற்றவரிடம் பகிருங்கள்.
.